ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கிராஃப்ட் தான் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அந்த எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. என்னோட வீடியோ பார்க்குற உங்கள்கிட்ட நான் அன்பாக கேட்டுக்கிறது என்னென்னா, என்னோட வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் இந்த வீடியோ பற்றினா உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். நீங்கள் போடுற லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் தான் என்னோட ஜேர்னிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு பத்து பைசா கூட செலவு இல்லாமல் ஒரு அழகான ஃப்ளவர் வேஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம எப்பாவது வெளியில் போகும்போது இந்த மாதிரி ஜூஸு இளநீ எல்லாம் குடிப்போம் இல்லைங்களா? இந்த மாதிரி குடிச்சிட்டு இந்த ஸ்ட்ராவை தூக்கி எரியறதுக்கு முன்னாடி நான் அவங்க வாயிலேருந்து பிடிக்கிடுவேன். இனிமேல் நீங்களும் ஃபேமிலியோட வெளியில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸோ இளநியோ குடிக்கும்போது குடிச்சு முடிக்கிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். குடிச்சு முடிச்ச உடனே குப்பையில் போகிறதுக்கு முன்னாடி டபக்குன்னு அவங்க வாயிலேருந்து பிடிங்கிடுங்க. நான் பாருங்கள் பிடிங்கி பிடிங்கி எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கேன். சி எச்சி அப்படிங்கிறவங்க புதுசாகவே ஒரு பாக்கெட் வாங்கிங்க. நான் வந்து பத்து பைசா செலவில்லாமல் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட் அப்படிங்கிற கான்செப்டில் எடுத்ததுனால நான் குப்பையில் தூக்கி போகிற இந்த ஸ்ட்ராவையே நான் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் வந்து இந்த ஸ்ட்ராவை சுத்தம் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காட்டின மாதிரி கிராஸில் இப்படி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லி இப்படி போட்டுட்டு நடுவில் ஒரு ஸ்ட்ரா வச்சிருங்க. ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்ட்ராவை வச்சு நம்ம ஒரு அழகான ரோஸ் தான் பின்ன போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கூடை முடையிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அப்புறம் இந்த தென்னங்கீத்து பின்னுறது கிட்டத்தட்ட அந்த மாதிரி சேம் ப்ராசஸ் தான். இதில் முக்கியமாக டைட்டாக பிடிக்க வேண்டிய இடம் அந்த மூணு பகுதியும் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா? அந்த இடத்த நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ரைட் சைடு இருக்கிறத ஃபஸ்ட்டு மடக்கிக்கணும். செகண்ட் வந்து அந்த நடுவில் இருக்கிறத அடுத்தது மடக்கணும். அப்புறம் தேர்டாக இருக்கிறத அதுக்கு மேலே. இப்போ மூணையும் மடக்கின உடனே பேக் சைடில் வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணணும்.
மடக்கணும்.
இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, அதே மாதிரியே வச்சு ஒரு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அந்த மூணு ஸ்ட்ரா ஜாயிண்ட் இருந்தது பார்த்தீங்களா, அந்த இடத்த மட்டும் விடக்கூடாது. அதுதான் கடைசி வரைக்குமே உங்களுக்கு டைட்டாக பிடிச்சிக்க வேண்டிய இடம். இப்போ அந்த இடத்துக்கிட்ட ஒரு திருப்பு திருப்பின உடனே அதே மாதிரி சேம் ப்ராசஸ் தான். மடக்கு மடக்கு மடக்குன்னு நம்ம மடக்கி மடக்கி எடுத்துக்கிட்டே வர வேண்டியதுதான். அந்த மூணு ஸ்ட்ராவையும் நம்ம ஒன் பை ஒன்னாக அப்படி மடக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அது கொஞ்சம் லென்த் வந்துடும். அதை வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி அந்த மூணையும் மடக்கிக்கிட்டிங்கன்னா அது ஒரு லென்த் வரும். அதை திருப்பி ட்விஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரியே நீங்கள் அதை திருப்பிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அழகான ரோஸ் கிடைச்சிரும். இது நம்ம எந்த கலர் ஸ்ட்ராவில் வேணாலும் பண்ணலாம். மூணு ஸ்ட்ரா மட்டும் இப்போ வந்து உங்களுக்கு பின்னி காமிச்சிருக்கிறேன். இது வந்து சின்ன ரோஸாக இருக்கும். இதே நம்ம இந்த ஸ்ட்ராக்குள்ளார இன்னொரு ஸ்ட்ரா நம்ம சொருகிட்டு லென்த் வைஸ் பண்ணோம்னா கொஞ்சம் பெரிய ரோஜாவாக கிடைக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போய் இது மாதிரி ஜூஸ் குடிச்சிட்டு இந்த ஸ்ட்ராவை ஏன் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடணும் பாருங்கள். இந்த தூக்கி போடுற ஸ்ட்ராவிலேருந்து எவ்வளோ ஒரு அழகான ரோஸ் நமக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா? மேபி உங்களுக்கு இந்த எச்ச ஸ்ட்ராவை எடுத்துகிட்டு வரதுக்கு சங்கடமாக இருந்தால் நீங்கள் புது ஸ்ட்ரா பாக்கெட்டே வாங்கிக்கலாம். ஜாஸ்தி ஒன்றும் விலை இருக்காது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே தான் இருக்கும் சின்ன பாக்கெட். பாருங்கள் எவ்வளோ அழகான ரோஸ் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பேக் சைடு திருப்பிக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மூணு ஸ்ட்ரா வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அது காம்பு மாதிரி வெளியில் நீட்டிகிட்ருக்கும். அதை எடுத்து நம்ம இந்த மடக்குனதில் உள்ளே சொருவி இப்படி வெளியில் இழுத்துட்டோம்னா நமக்கு வந்து இது ஸ்ட்ராங்காகிடும். இல்லை இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டாப்லர் பின் கூட போட்டுக்கலாம் இந்த இடத்துக்கிட்ட. அதை விட நம்ம இதுலேயே சொருகி விடுறது தான் நல்லா ஸ்ட்ராங். இந்த மாதிரி பட்டையாக இருந்தால் கொஞ்சம் சொருவது கஷ்டம். ஸோ நம்ம சிசர்ஸ் எடுத்து அந்த கார்னரில் இப்படி ஷார்ப்பாக கட் பண்ணி விட்டோன்னு வைங்களேன், நல்லா ஷார்ப்பாகிடும் அந்த ஸ்ட்ரா. அப்போ வந்து நம்ம சொருவறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி பண்ணி கூட நம்ம சொருவி விட்டுக்கலாம். உள்ளே சொருவின உடனே அந்த இடத்த மட்டும் நம்ம டைட்டாக பிடிச்சிக்கணும். அந்த பக்கம் அதோட எட்ஜ் வெளியில் வந்து தெரிஞ்ச உடனே அதை பிடிச்சி நல்லா வெளியில் டைட்டாக இழுத்து விட்டு பாருங்கள், செம்ம சூப்பரான ஒரு ரோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரோஸில் எக்ஸஸாக இருக்கிற பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ தேவையில்லாத பார்ட்டெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஒத்த ரோசா பொண்ணா ரொம்ப அழகாக வளர்த்துருக்காங்கிற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஒத்த ரோசா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த ஒத்த ரோசா பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ரோஜாவை பற்றின கருத்துக்களை கமெண்டில் பின் பண்ணுங்கள். இந்த ப்ளூ ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்த ஸ்ட்ராவில் பின்னது. ஒத்த ஒத்த ஸ்ட்ராவில் பின்னதுனால இது ஒத்த ரோசா. அப்போ ரெட்டை ரெட்டை ஸ்ட்ராவில் பின்னா அது ரெட்டை ரோசாவான்லாம் கேட்கக்கூடாது, அதுவுமே ஒத்த ரோசா தான். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு ஸ்ட்ரா பண்ணி செய்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஸ்ட்ராவில் இன்னொரு ஸ்ட்ராவை சொருகி லென்த்தாக ஆகிடும். அந் அதுக்கப்புறம் இந்த நம்ம ரோஸ் பின்னுறதுனால அந்த ரவுண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டல்ஸும் நிறையா கிடைக்கும், ரோஜா வந்து நல்லா திக்காக இருக்கும். டபுள் ஸ்ட்ரா வச்சு ரோஸ் எப்படி பின்னணுங்கிற வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். இப்போ இந்த ரோஜா பூவோட காம்பு பகுதிக்கு நம்ம க்ரீன் கலர் ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அதை ஒரு மூணு பார்ட்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு விரல் சைஸ், ஒரு விரல் நீட்டுக்கு நம்ம கட் பண்ணோம்னா மூணு பீஸ் வரும். அதை வந்து நம்ம இந்த ரோஜா பூவோட காம்பை வந்து அது உள்ளார சொருவி விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சொருவ கஷ்டமாக இருந்ததுன்னா அந்த ரோஜா பூவோட காம்பில் நம்ம ஷார்ப்பாக எட்ஜில் வந்து இப்படி சிசர்ஸால் கட் பண்ணிக்கிட்டோம்னா அது அழகாக உள்ளே போயிடும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அழகு. அது மாதிரி இந்த ரோஜா பின்னி மட்டும் நமக்கு ஒரு யூஸும் கிடையாது. இதையும் நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சா தான் அழகு. இதுக்கும் நம்ம பத்து பைசா கூட செலவில்லாத ஃப்ளவர் வேஸ்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த குட்டி ரோஜாவுக்கு ஏற்ற குட்டி ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ஃபர்ட்டோட மூடி தான். நம்ம வீட்டில் கம்ஃபர்ட் வாங்கி அந்த பாட்டில் தீர்ந்து போச்சுன்னா நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கம்ஃபர்ட் மூடி ஒரு ஃப்ளவர் வேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஐடியா வந்து எனக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த கம்ஃபர்ட் பாட்டிலோட மூடி வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்குமே, இந்த ரோஜாவை தாங்குமான்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த ஸ்ட்ரா ரோஸ் ஒன்றும் அவ்வளோ வெயிட் கிடையாது, அதுவும் வெயிட்லெஸ் தான். ஸோ இதை வைக்கும்போது அழகாக அது தாங்கிக்கும். இப்போ நம்ம ஷோகேஷ்லேயோ இல்லை டைனிங் டேபிள்லையோ நம்ம பர்மனெண்ட்டாக இதை வச்சுக்கலாம்னா நம்ம டபுள் டேப்பு கிட்ட கீழே ஒட்டிட்டு அதுக்கு மேலே இந்த கம்ஃபர்ட் மூடியை ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த ரோஸ் வச்சுக்கிட்டா எப்போவுமே நமக்கு கீழே விழாமல் ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளூ பிடிக்காதுன்னு அடம் பண்ணுறவங்களுக்கு கம்ஃபர்ட்டில் க்ரீன், பிங்க், பிளாக்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நம்மளோட சாய்ஸ் தான். இதே மாதிரி ஸ்ட்ராவை வச்சு நம்ம இன்னும் நிறைய கிராஃப்ட்ஸ் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கிராஃப்ட்ஸ் அண்ட் ஆர்ட்ஸில் ஆர்வமாக இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன கிராஃப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோட சேர்ந்து என்னோட ஜேர்னியில் ட்ராவல் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.